என்ன பண்றீங்க? நாங்க வந்து கடம்பு பால் செய்ய போறோம், மாட்டு பால்ல.
அதுக்கு தேவையான தண்ணி வைக்கிறோம். இட்லி குண்டால தண்ணி ஊற்றுறோம். ஒரு
ஆமா, கேஸ் ஆன் பண்ணாம தண்ணி வச்சிருக்குது.
பால் வந்து வெடி கட்டிக்கணும். எதுனா மாட்டு மு முடியில பால் கறக்குறாங்கல்ல, ஏன்னா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தடவை வெடி கட்டி
இது சீம்பால் வந்து எல்லோ கலர்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வருது இல்ல, இந்த பால் வந்து எங்க அண்ணா குத்து அனுப்புனாங்க ஊர்ல இருந்து.
ம்
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வடிகட்டிட்டு
வடிகட்டிட்டு அப்புறமா வந்து ஏலக்காய் கொஞ்சம் தூள் அரைச்சி இதில் போட்டு இந்த இட்லி குண்டால தண்ணி வச்சுக்கணும், அதில் வச்சு மூடிடணும். அப்புறம் வந்து வே எப்படி வருதுன்னு பார்த்து அப்புறம் காமிக்கிறோம். ம்
ஒரு லிட்டர் பால்ல நம்ம இப்ப செய்யறோம். அதுக்கு எவ்வளவு சக்கரை போடுறோம் எல்லாம் காட்டுறோம். இதெல்லாம் கிடைக்கிறதே ரேரு. எங்க கிடைச்சாலும் ஃப்ரெஷ்ஷா கிடைச்சா வந்து நீங்க வாங்கி சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க.
இப்போ வந்து ஏலக்காய் இது போட்டு அரைக்கிறதுக்கு காமிக்கிறோம்.
ம் வாசனைக்காக ஒரு மாதிரி இது மாட்டுப்பால்ல வந்து ஒரு மாதிரி நீச்சு ஸ்மெல் வரும். அது வராம இருக்கிறதுக்கு ஏலக்காய் போட்டுட்டு அது கூடயே வந்து சக்கரை போட்டணும்.
இது ஒரு நாலு
நம்ம என்னதான் நசுக்கி போட்டாலும் வந்து ஒரு மாதிரி திட்டு திட்டா இருக்கும். அதனால வந்து இதே அரைச்சிட்டிங்கன்னா நல்லா பவுடர் ஆயிடும், அதுல மிக்ஸ் ஆயிடும். நம்ம
ம்
எவ்வளோ சக்கரை
கொஞ்சம் தான் அதுக்கு அரைக்கிறதுக்கு அளவு
அப்படியே மொத்தம் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் போடு
எதில் நிறைய சர்க்கரை போடக்கூடாது.
இதுல.
ஏற்றி வச்சுன்னு சாப்பிட்டா ஒரு மாதிரியா சலுப்பு நாற்று வந்துடும். அதனால் ஏலக்காய் தூள் அரைக்கிறதுக்கு மட்டும்தான் சர்க்கரை போடணும்.
ஓ சரி, ஓகே. இந்த இவ்வளோதான்.
அப்புறம் ஓணுன்னா
வெறும் ஏலக்காய் போட்டால் எங்கள் மிக்ஸி அரைக்காது, அதனால சக்கரை போட்டு அரைக்கிறோம். ஏலக்காய் பவுடர்லாம் அரைச்சிட்டோம். இப்போ வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிடணும். இல்லாமல்
ம் தண்ணி காஞ்சிச்சான்னு சூடு ஏறிச்சான்னு பார்த்துட்டு வெஸ்ட்டு இட்லி குண்டா மேல் மூடி போட்டு மூடிடணும். தண்ணியில் வெஸ்ட்டு இது இது ம் த தட்டு போட்டுலாம் மூடக்கூடாது, அப்படியே வைக்க சொல்லிக்கிறாங்க.
நல்லா கேக் மாதிரி ஆகிடும். நாங்கள் எப்படி வருதுன்னு காட்டுறோம். ஆமாம், அப்படியே வா.
ஆ அப்படியே தான் வைக்கணுமா.
ஃபஸ்ட்டு இது போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா
ம்
நல்லா திக்காகுதுல்ல.
அது நல்லா காய காய இது அப்படியே தான் இது பண்ணணும்.
இது நம்ம தண்ணியில் எதுவும் ஊற்றக்கூடாது. அவள் தான் ஒரு வைக்கும் போது அவள் தான் தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ வந்து இது எடுத்து வச்சிடலாம். அதில்
தண்ணி சூடு வச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அந்த இட்லி இது தட்டில் அதை போட்டு மூடிடணுமா.
அவ்வளோதான். காஞ்சி வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம வந்து பீஸ் பண்ணணும்.
ஆமாம், கேக் மாதிரி வரும் பாருங்க. இப்போ
கேக்கு மாரி வரும். இதை பாருங்க,
நல்லா தலை தலைன்னு வந்துச்சு.
இது வந்து இப்படி பீஸ் பீஸாக பண்ணிட்டு.
லைட்டாக சர்க்கரை வரைக்கும் இப்படி தூவிடுங்க. இப்படி தூவிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிடணும்.
எடுத்து சாப்பிடுவோமா? எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா இருக்கு.